Madurai மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆரப்பாளையம் பகுதியில் கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் உள்ள குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டு சாலைகளில் அருவி போல கொட்டியது. இதனால் பொதுமக்கள் தங்களது கார் மற்றும் ஆட்டோக்களை கழுவும் மையமாக மாற்றியுள்ளனர். கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளரிடம் ஜெயக்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பிரபாகரன். மதுரையில் முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்ட சோதனை ஓட்டத்தின் போது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினுடைய குழாய் உடைப்பு ஏற்பட்டு வீணாக வெளியேறக்கூடிய குடிநீரால் சாலைகள் முழுவதும் அருவி போல காட்சியளிக்கிறது. அந்த அருவிகளில் கார்களும் மற்றும் ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட ஏராளமான வாகனங்களுடைய சர்வீஸ் சென்டர் போல மாற்றியிருக்கக்கூடிய அவல நிலைக்கு இந்த விடியா திமுக அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. மதுரை மாநாட்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆரப்பாளையம் பகுதியில் முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் குடிநீர் ஏற்றுகிற பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த மூன்று தினங்களாக அந்த குடிநீர் ஏற்றக்கூடிய பணிகள் நடைபெற்று வரக்கூடிய அந்த பகுதியில் குடிநீர் குழாய்கள் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் முழுவதுமாக அருவிகள் போல வீணாகி சாலை முழுவதும் ஓடுகிறது. இந்த குடிநீர் சாலைகள் ஓடுவதால் அங்கிருக்கக்கூடிய கார்கள், ஆட்டோக்கள், இருசக்கர வாகனங்கள் எல்லாம் கழுவக்கூடிய சர்வீஸ் சென்டர் போல மக்கள் மாற்றியிருக்கிறார்கள். குடிநீர் எப்படி வீணாகிறது, இதனை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பொறுப்பெடுத்து அதனை கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபடாமல் தொடர்ந்து இது போன்ற அந்த குடிநீர் வீணாகக்கூடிய அவல நிலை கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வருவதால் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த குழாயின் மூலமாக உடைப்பு ஏற்பட்டு லட்சக்கணக்கான லிட்டர் வீணாக அந்த சாலையில் கொட்டக்கூடிய அந்த அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக மதுரை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த முல்லை பெரியாறு கூட்டுநீர் குடிநீர் இருக்கக்கூடிய மேல்நீர் நீர் நீர்த்தேக்க தொட்டியில் செயல்பட்டு வரக்கூடிய அந்த பழுப்புகளை முழுமையாக ஆய்வு செய்து தண்ணீரை வீணாகாமல் உடனடியாக அது வெளியேறுவதை, சாலையில் ஓடுவதை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரபாகரன்.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜெயக்குமார்.